என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
ஒரு ஏதோ ஒரு காரணத்தை வச்சு அவங்க வளர்த்தும் போது என்னங்க டம்மியாகவே இருக்கும். அந்த ஒரு மெச்சூரிட்டி, ஒரு சுறுசுறுப்பு, ஒரு இது எதுவுமே வராது. ஆனால் அதுக்கு அடுத்த பிள்ளை பாரு, அது சும்மா துரு துரு துருன்னு இருக்கும். அதுக்கு அடுத்த பிள்ளை இன்னும் துரு துருன்னு இருக்கும். இப்போ ஒரு மகா ஞானி அடைஞ்சவங்களாம் பண்ணலாம், அஞ்சாவது பிள்ளை, ஆறாவது பிள்ளை, ஏழாவது பிள்ளை, எட்டாவது பிள்ளை தான் ஞானியாக இருந்துச்சு. ஒரு மகா ஞானி சித்தர் அடைஞ்சவங்க பூரா வந்து பின்ன அப்போ வந்து அந்த பெத்தவங்களுடைய ஜீனு ஒரு மெச்சூரிட்டி வந்து அந்த மேல் நிலைக்கு கூட்டு போகுது. அந்த மாதிரி இப்போ செய்யும்போது எல்லாமே அதான் சாமி. இப்போ எல்லாம் ம்
அது ஒன்று சாமி, அப்போ அந்த காலத்தில் அந்த மாதிரி இருந்தது.
ஆமாம்
இப்போ வந்து மா ஒரு மாதம் கர்ப்பமாக இருக்கும் போது இருந்து மருந்து சாப்பிடுது.
ஆமாம்.
அதனால அதுவும் தான்.
இப்போ ஒவ்வொரு வீட்டில் ஒரே பிள்ளை தான் இருக்குது.
ஆமாம்.
இப்போ வந்து இப்போ ஒரு ஒரு பெண் வந்து கர்ப்பமாக இருக்குன்னு வச்சுங்க.
ஆ.
அந்த கர்ப்பமாக இருக்கும்போது எல்லா விஷயத்தையும் அந்த தாய்க்கு தெரியுது. அந்த எல்லா விஷயமும் அந்த தொப்புள் கொடி வரையும் அந்த பிள்ளைக்கும் போயிடுது. பிறக்கும் போதே இப்போ எல்லாமே இருக்குது. ஐயா என்ன சொன்னார், எல்லாம் பிறக்கும் போதே பணக்கார பிள்ளைங்க, ஏன்னா சுகர் நோ பிபி எடுத்தால் பிள்ளையே பிறக்குது குழந்தைக்கு. அது அந்த அம்மாவுடைய ஜி கருவு, அந்த கருவில் இருக்கிறது அம்மா தொப்புள் கனெக்டில் இருக்குல்ல, அந்த அம்மாவுக்கு என்னென்ன குணம்லாம் இருக்குது அந்த பிள்ளைக்கு அப்படியே இருக்கும். இப்போ இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள். அடுத்தவங்கள்ட்ட பேசாத, அடுத்தவங்கள்ட்ட பழகாத, இப்படி இருக்காத, அடுத்தவங்களுக்கு கொடுக்காதன்னு சொல்கிற புள்ள பாரு நல்லா புத்தி நல்லா தைரியமாக இருக்கும். ஏன்னா அவங்க சொல்லி சொல்லி வளர்த்திட்டாங்க. யாரை பற்றி பாவம் புண்ணியமே தெரியாது. மற்ற பிள்ளைங்க என்ன சொன்னது, பாவம் இதெல்லாம் செய்ய, இதெல்லாம் செய்யாது, சாமி கணக்கு குத்து அத்தை சொன்னாலும் பயந்து நிற்கும். நம்ம ஏன் சொன்னாலும் ஓ சாமி கணக்கு குத்துரும், நம்ம என்ன செஞ்சால் பாவம் வந்துடும். ஏன்னா பண்ணும்போது பயந்து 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 அதுக்கு தான் சொல்லுவாங்க. அதுக்கு தான் இது சொல்லுவாங்கள்ல, ஆணு நடிகன் அழிச்சன் ஓனாயின்னுவாங்க. எதுக்கு அழிஞ்சி? அது கடிச்சு தின்றதுக்கு. அந்த மாதிரி இப்போ நல்லா சொல்லி சொல்லி பயமுறுத்தி அப்படி சுருக்கி ஒடுக்கி வச்சுட்டாங்க. அதில் இந்த இந்த ஞானத்தை அடைஞ்சவங்களாம் என்னங்க, அதெல்லாம் போயிடா, அதெல்லாம் தூக்கி போடு, எல்லாமே உங்களை உங்களுக்குள்ளே நடத்துறது பூராமே மனசு தான். மனசு எங்கே உடம்புல வீட்டில் உள்ளங்காலேருந்து உச்சங்கால் வரைக்கும் மனசு இருக்குது, மனசே இல்லை. நம்மளோட மூச்சு காற்றும் எண்ண அலைகளும் ஒன்றா சேரும்போது மூ அது மனசாக மாறுது. அது கண்ணுக்கு தெரிகிற பொருள் இல்லை, ஆனால் இயக்குது. எல்லாமே மனசில் இருந்தால் உற்பத்தி ஆகுது பூராவுமே. உங்களை நல்லா வாழ வைக்கிறது மனசு தான், கெடுக்கிறது மனசு தான். உட்காருங்க சாமி, வாங்க. சாப்பிட்டீங்களா? அந்த மாதிரி எல்லாமே மனசு தான் சாமி. அந்த மனசு வந்து அதுலேருந்து மீண்டு வரவன் ஞானி ஆகிறான். அதை ஒரு லெவலுக்கு அதுவும் வந்து ஞானி ஆகிறது அவனோட விதி கர்மா தான். அது நீங்கள் அந்த அந்த ஞானி ஆகணும், ஒரு லெவலுக்கு போகணுன்னா உங்கள் அந்த பிரபஞ்சம் வந்து உங்களை கரெக்டாக கைடு பண்ணி கூப்பிட்டே போகும். நீங்கள் தப்பாக வழியில் போனால் கூட இழுத்து வந்துடும் நேர் வழிக்கு. ஆனால் அவங்க போகக்கூடாதுன்னா நீ எவ்வளோ தான் இருந்தாலும் உங்களை நல்ல வழியெலாம் கூப்பிட்டு வராது. எதனா ஒரு இதில் நல்லா வருவான். ஆன்மீக நிலையே பார்த்துங்கப்போ, ஆன்மீகத்தில் வந்து உயர்ந்து வருவாங்க. நல்லா உயர்ந்து வந்தவொடனே ஒரு ஸ்டேஜ் வந்தோடனே ஏதோ ஒரு பெண் சவகாசம், ஒரு திருட்டு சவகாசம் எதனா அவன் சொல்லி தள்ளி அவனை ஆளே க்ளோஸ் பண்ணுறது தான் இருக்கும். அவன் அதுக்கு மேலே போகக்கூடாதுன்னு அவனோட கர்மா. அதுக்கு தகுந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை அமைஞ்சிரும். அதுக்கு தான் ஐயா சொன்னார், அருமீன் அருமீன் ஆசை அருமீன் ஆ ஈசனோட இருப்புன்னு ஆசை அருமின்னாங்க. இப்போ நாலு ஆளுங்க வந்தோடனே அந்த ஆசையில் போய் மாட்டி மா மாட்டிக்கிறாங்க, சின்ன பழமாக போயிடுறாங்க, இருக்கிற இடம் காணாமல் போயிடுறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். அது சின்ன பழமாக போகிறதுக்கான ஆசை.
அந்த ஆசையை தூக்கி வீசாருன்னா நம்ம சின்ன பலமாக ஆக மாட்டோம். யார் ஆசை ஆசையான தூக்கி போட முடியுமா? நான் பிறந்ததே அனுபவிக்கன்றோம், நான் வாழ்ந்தே சுகமாக இருக்கான்றோம். இப்படியெல்லாம் பண்ணி சுகமாக இருக்க அனுபவிக்கன்னு சொல்லி அடுத்த பிறவியில் நொண்டியாகவும் கூணாகவும் குருடாகவும் எப்படி பிறக்குறாங்க? ஏ அந்த குழந்தை பிறக்கும் போதே பாவம் பண்ண பிறந்துச்சு, அம்மா வயிற்றுலேருந்து வெளியே வரும்போதே போன பிறவியில் செஞ்சதுடைய விளைவு இந்த கூடு. அந்த கூட்டிலேருந்து அது அந்த பிறவியெல்லாம் அனுபவிச்சுட்டு போகணுன்ற அதோட தலையெழுத்து. அப்போ என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் ஏற்றுன்னு போக வேண்டியதான் சாமி. அதனால் கூடுமான வரைக்கும் நீங்கள் யார் எந்த தப்பும் பண்ணாதீங்க. பணத்தை சேர்த்தி பொன் பொருளை எதை சேர்த்துனாலும் கூட வரப்போகிறது இல்லை எதுவுமே. ஏன்னா வரப்போதா? ஒன்றுமே வரப்போகிறதில்ல. அதனால் நமக்கு அது வேண்டாம். அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தர்மபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Jungle.